இயக்குனர் கமலநாதன் புவன்குமார் இயக்கத்தில் கே எஸ் ஆர் பிலிம்டாம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் பாய். இதில் ஆதவ ஈஸ்வரா கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ளார். பாய் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக ப்ரொடியூசர் மற்றும் ஆக்டர் கே ராஜன், இயக்குனர் பேரரசு, நடிகர் லொல்லு சபா நாயகன் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஸ்ரீனியா அவர்களுக்கும், படத்தின் கதாநாயகன் ஆதித்யா ஆதவா ஈஸ்வ ஈஸ்வரா அவர்களுக்கும், படத்தின் இயக்குனர் கமலநாதன் புவன்குமார். கமலநாதன்கிறது ஒரு அப்பா பேரை இணைச்சிருக்காரு, அப்பாவுடைய வலம் வர்றாரு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என் மேடையில் வாழ்த்து சொல்கிறத விட உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணும். இந்த புயல் மழையும் தப்பிச்சு வந்திருக்கோம், ஆமாம், அதுவே பெரிய விஷயம். அது அது மூலம் ஆண்டவனுக்கு அங்கே நன்றி சொல்லணும். முதல்ல சென்சாருக்கு வாழ்த்தும் பாராட்டு சொல்லிடணும். ஏன்னா இந்த படம் பாய் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு இல்லை ஸ்லீப்பர் சில்வர் அது வேறு, சப்டைட்டில் வேறு, இதை எப்படி விட்டு விடுவாங்களான்னு கேட்டேன் நான். எனக்கு ஒரு இது இருந்துச்சு, எப்படி விடுவாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் சென்சார் படம் ஆயிடுச்சு, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, இ வாங்கியிருக்காங்க. அதனால் உண்மையிலே இந்த டைட்டிலுக்கு சென்சார் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் சமூக நல்லிணக்க படம் தான். அது அங்கேயே அது உறுதியாயிருச்சு. ஒரு சிறந்த படம் அப்படி என்னென்னா, ஒரு நல்ல கதை, நல்ல திரைக்கதை, நல்ல வசனம், பாட்டு, ஃபைட்டு. அதனால் எந்த படம் ஒரு சமூக பிரச்சனையை ஒரு சமூக பிரச்சனையை தாங்கி ஒரு சமூகத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்லுதோ, அது கதை எப்படி இருந்தாலும் சரி, திரைக்கதை எப்படி இருந்தாலும் சரி, அது சிறந்த படம் தான். நம்ம ஒரு காதல் படம் பண்ணுறோம், காமெடி படம் பண்ணுறோம், ஆக்ஷன் படம், கமர்ஷியல் பண்ணுறோம், த்ரில்லர் பண்ணுறோம், பேய் படம் பண்ணுறோம், அதெல்லாம் படங்கள் வரலாம், வெற்றி அடையலாம், வசூல் பண்ணலாம். சிறந்த படங்கிறது மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்கிற படம் சிறந்த படம். அப்படி பார்க்கும்பொழுது பாய் மிகச்சிறந்த படம். ஏன்னா இப்போ காலகட்டத்துக்கு தேவையான படம். இந்த படத்தை மக்களுக்கு கொண்டு சேர்க்கறது மீடியாக்களோட ஒரு பொறுப்பு. ஏன்னா நம்ம சும்மா வசூலையே குறிக்கோள் இல்லாமல் இந்த மாதிரி படங்களை கொண்டு சேர்க்கணும். இந்த இந்த மாதிரி படங்களை மக்கள் வெற்றி அடைய வைக்கணும். அப்போ இந்த படைப்பாளிக்கு வெற்றி. ஒரு பொறுப்பான இயக்குனருக்கு கிடைச்ச வெற்றி என்னென்னா, படம் பெரிய ஹிட்டாகி காசு சம்பாதிக்கிறது.
அது மக்கள்கிட்ட போய் ம மக்கள் அதை ஏற்றுக்கணும், மக்கள் அதை கொண்டாடணும். மக்கள் கொண்டாடினா தான் பொறுப்பான படத்துக்கும் பொறுப்பான இயக்குனருக்கும் வெற்றி. இந்த படம் மக்கள் கொண்டாடணும். இன்னொன்று, இந்த சின்ன படங்கள் சின்ன படங்கள் இப்போல்லாம் கஷ்டம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்படிலாம் இல்லைங்க, நல்லா தெளிவாக இப்போலாம் அந்த சூரரை போற்று மக்கள் எல்லாம் கொ- கொண்டாடுறாங்க. சித்தா சின்ன படம்னாங்க, அது நல்ல ஒரு மக்கள் இன்னைக்கு கொண்டாடிக்கிருக்காங்க. கிடா நிறைய சின்ன படங்கள்லாம் தியேட்டரில் வசதி இருக்குலையோ ஓடிடியில் வந்து மக்கள் அதை ஏற்று கொஞ்சம் கொண்டாடுறாங்க. அதனால் தெம்பாக இருப்போம். நல்ல படங்களை மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படமும் மக்கள் கொண்டாடுவாங்க. நன்றி, வணக்கம்.